கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளாக நான்கு வழி சாலை திட்டத்தை முடக்கி வைத்ததே மத்திய அரசுதான் என்று காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்திற்கு ஆதரவாக மேற்கொள்ள வேண்டிய தேர்தல் பணிகள் தொடர்பான திமுக கூட்டணி கட்சிகளின் செயற் வீரர்கள் கூட்டமானது கிள்ளியூர் மற்றும் விளவங்கோடு தொகுதிகளில் நடைபெற்றது. இவற்றில் கலந்து கொண்ட பின்னர் குளித்துறையில் செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் வசந்த், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கரை ஆண்டுகளாக நான்கு வழிச்சாலை திட்டத்தை முடக்கி வைத்ததே பாஜக அரசுதான் என்று குற்றம் சாட்டினார்.
நான்கு வழி சாலையை வந்து மக்கள் பயன்பாடு கொண்டு வருவதற்காக பாடுபடுவதுதான் வந்து ஒரு மக்கள் சேவகருடைய கடமை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான்கு வழிச்சாலையை கொண்டு வந்து கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகள் கிட்ட முடக்கத்தில் இருந்தது வந்து இந்த பாஜக அரசு. யார் யார் மீது வழக்கு வருகிறார் என்று வந்து கேள்வி இல்லை. இதை வந்து சுமூகமாக முடித்து நான்கு வழிச்சாலை சீக்கிரம் முடிப்பதற்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை செய்ய தவறியதுதான் இந்த பாஜக அரசு. இப்போ பொன்னா பொன்னாம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இப்போ குற்றச்சாட்டுகளை வைப்பவர், ஏன் இந்த ப பத்து ஆண்டுகளில் அதை ஏன் எடுக்கவில்லை, அது குற்றச்சாட்டுக்கு ஏன் முடிவு காணவில்லை எது இருக்கிறது? ஏன்னா வந்து இப்போ நிறுத்தப்படுகிறது என்று சொல்லி அதை நிறுத்தி நிறுத்திட்டாங்க. அந்த நான்கு வழிச்சாலை இதே நிறுத்திட்டாங்க. அப்பெல்லாம் குரல் கொடுக்கவே இல்லை. நான் அமைச்சரை பார்த்து, அதிகாரிகளை பார்த்து திருப்பி ரெஸ்டோரேட் பண்ணுறதுக்காக இனிஷியேட் பண்ணி ஆயிரத்தி நாற்பது கோடி எடுத்துட்டு வந்து நம்ம இங்கே பணிகளை தொடங்கும் போது வந்து கடைசியில் வந்து இது வந்து மத்திய திட்டம், இதிலிருந்து இவங்க பங்கு இல்லை சொல்வதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக தேர்தலை முன்னிட்டு அவர் சொல்லும் குற்றச்சாட்டுகளாக தான் ஆகும். நான்கு வழிச்சாலை முறையாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ப பன்னிரெண்டு கிராமங்களுக்கு வந்து ஆர்பிட்ரேஷன் இழப்பீடுகள் வழங்குவதில் ஒரு கேஸ் நிலுவையில் இருப்பதால் அது மட்டும்தான் வந்து இதாக இருக்கும். மற்றபடி எல்லா இடங்களும் வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டு இருக்கிறது.